Hi friends, Siva Ayali serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலியும் சிவாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ சாமி சிலையை வந்து அவங்க உதய பெருமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம குலதெய்வ சாமியை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா உடனே சாமிக்கு அவங்க பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. சரி, நம்ம காலையில் என்ன பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து யோசிக்கலாம், ஏன்னா நம்ம வீட்டுக்கு குலதெய்வ சாமியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு போயிருந்தாங்க. எல்லாரும் படுக்கிறதுக்காக போகும்போது அப்போ சிவாட்ட வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, இந்த சாமி சிலையை இப்படி ரவி வந்து நம்மகிட்ட வந்து தூக்கிட்டு வருவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இது யாரும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததை பார்த்தோம்னா சிவா வந்து அந்த சாமி சிலை பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ கபிலன் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க, இந்த சாமி சிலையை தானே நம்ம தேடிட்டு இருந்தோம், இதுக்குள்ள தானே பொருள் இருக்குது, ஆனால் நம்ம வச்சது வேற ஒரு சாமி சிலையில, இது எப்படி மாறிச்சுன்னு தெரியல. அப்போ ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வர்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. நம்ம தேடிட்டு இருந்தது வேற எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னோம்ல, அயலி சிவா அவங்க தான் வந்து இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கப்போ அப்போ வர்மா வந்து சொல்றாங்க, என்னடா நீயே செஞ்சுக்கிட்டு அவங்க மேலே பழிய தூக்கி போட்டுட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது, என்ன வர்மா நீ புரிஞ்சுக்காம அப்படி பேசிட்டு இருக்கிற, நான் எதுக்காக அதை பண்ண போறேன் அப்படிங்கும்போது, என்ன தனியாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டே அப்படிங்கவும், அப்படி நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணணும்னா நான் எதுக்காக சொல்ல போறேன், ஏற்கனவே உங்ககிட்ட மாட்டிக்கிட்டே எனக்கு வீட்டில் வந்து நான் பயந்து பயந்து இருந்துட்டு இருக்கிறேன், இதுல அந்த பிஸ்னஸை வேற நான் தனியாக வேற பண்ண போறேன்னா ஏன் எங்க அக்கா கிட்ட மாட்டிக்கிட்டு என்னை வீட்டை விட்டே வந்து நிரந்தரமா அனுப்பி விடுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உங்ககிட்ட இருந்தே நான் எப்படிதான் வந்து வரப்போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வர்மா சொல்றாங்க, சரி சரி நீ உளறிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் எப்படியாவது வந்து இந்த சாமி சிலையை உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துட்டு வந்துருது அப்படிங்கிறாங்க. அடுத்தது இது உன்னுடைய வேலை தான் அப்படின்னு வர்மாவும் சொல்லிடவும் அப்போ வந்து கபிலன் வந்து இறங்கி வராங்க. சிவா பக்கத்தம்னா சாமி சிலைக்கு பக்கத்துலயே அவங்க வந்து உட்கார்ந்துருக்கவும் அப்போ வந்து உட்காந்துட்டே அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கபிலன் அங்கே வராங்க, எப்படியாவது இது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கரெக்டாக அயலி வந்துருந்தாங்க. உடனே வந்து அயலி சிவாவும் வந்து அவங்க சாமி சிலை பக்கத்துல வர கபிலனை பாக்குறாங்க. உடனே கபிலன்ட்ட வந்து நீ எதுக்காக இப்ப இங்க வந்திருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நீ எதுக்காக இப்ப வந்து சாமி சிலை பக்கத்திலே உட்கார்ந்துருக்கிற, உனக்கு என்ன வேலை, அது மட்டும் இல்லாம இதை நீங்க தானே எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப அயலி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவனுக்கு எதுக்கு நம்ம பதில் சொல்லணும், அந்த சாமி சிலையை எடுத்துட்டு வாங்க, யாருக்கிட்ட ஒப்படைக்கணுமோ நம்ம அவங்க கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு வரவும் உடனே கபிலன் வந்து எதுக்காக இதை நீங்க எடுத்துட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே வராங்க. அடுத்தது பார்த்தோம்னா கபிலன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லுங்க, இந்த சாமி சிலையை நீங்க தானே வந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அயலியும் சிவாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா அதை நாங்க தான் எடுத்துட்டு வந்தோன்னு சொல்லிக்கிட்டு நீ எப்படி வந்து கேட்டுட்டு இருக்கிற, உனக்கு எதுக்கு இந்த அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு உண்மையை சொல்லுங்க, நீங்க ரெண்டு ஒரு போலீஸ் தானே அப்படிங்கும்போது உடனே அயலியும் சிவாவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன தம்பி என்ன விளையாடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு நீங்க ரெண்டு பேரும் தான் விளையாடிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறமா தான் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படிங்கவும், ஆமா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னா என்ன பிரச்சனைப்பா வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா கேட்டுட்டு இருக்கவும் உடனே கபிலன் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா கபிலன் வந்து வர்மாவோட ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம காட்டி கொடுத்துடவும் கூடாது, இவங்க கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அது வேற பயந்து போய் இருக்கிறாங்க. ஆனாலும் இவங்க தான் போலீஸ்னா கண்டிப்பா நம்மளை பத்தின உண்மையை இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்தனா கண்டிப்பா நம்ம அக்கா கிட்ட இவங்க மாட்டி விட்டுருப்பாங்க. ஆனா நம்மளை மாட்டி விடவும் இல்லை. ஆனா இவங்க வேற எதுக்காக தான் அங்க இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்ப கபிலன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லுங்க, நீங்க எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிறீங்க, நீங்க ஏதோ ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிறீங்க, ஆக மொத்தத்துல நீங்க தான் வந்து போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அயலியும் சிவாவும் சிரிச்சுட்டே சொல்லுதாங்க, ஆமா அன்னைக்கு வந்து இந்த பொருளை பார்த்ததுல இருந்து இப்படி உளறிட்டு இருக்கிறியான்னு கேட்கவும், அது சின்ன பசங்க விளையாடக்கூடிய பொருளுப்பா அப்படின்னு சொல்லி சிவா சொல்லிட்டு இருக்கும் போதே, எங்க பாரு நான் எடுத்தது உண்மையான பொருள் தான், ஆனா அதுக்கு பிறகு நீங்க மாத்தி வச்சிருக்கிறீங்க, என்ன நான் வந்து பாவை மாதிரிக்கு நான் குழந்தை நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா, உண்மையை சொல்லுங்க, இப்போ நீங்க தானே போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க யாரா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கபிலன்ட்டு திரும்ப அவங்க கேட்கும் போது உடனே கபிலன் வந்து அவங்க பாக்குறாங்க. உடனே அயலி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு நாங்க போலீஸா இருந்தா உனக்கு என்ன, நாங்க டீச்சரா இருந்தா உனக்கு என்ன, இப்ப அதனால உனக்கு இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு எங்க குடும்பத்தை ஏமாத்தி ஏதோ ஒண்ணு பண்றதுக்காக தான் நீங்க ரெண்டு பேரும் திட்டமிட்டு இந்த குடும்பத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சிருக்கிறீங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், அது மட்டும் இல்லாம ஒழுங்கு மரியாதையா நீங்க சாமி சிலை எடுத்திருக்கிறீங்களா தந்துருங்க அப்படிங்கும்போது உங்ககிட்ட எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு தம்பி, அதெல்லாம் வந்து யாருக்கிட்ட ஒப்படைக்கணுமோ அவங்க கிட்ட நாங்க ஒப்படைச்சுக்கிட்டுதோம், நீ கவலைப்படாம இப்ப படுத்து தூங்கிட்டு இரு அப்படின்னு சொல்லவும், என்ன விளையாடிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது நீ தான் தம்பி விளையாடிட்டு இருக்கிற, நீ இங்கிருந்து கிளம்புறியா, எங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கபிலனை போட்டு விரட்டி விட்டுருந்தாங்க. கபிலன் வந்து ரொம்பவே எரிச்சலோட அங்க வராங்க. அப்போ ரித்திகா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்கெங்க போயிட்டு வாரீங்க அப்படிங்கும்போது, ஆமா இவ வேற வந்து தொல்லைப்படுத்திக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வரல, அதனால தான் வந்து வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியா மணி எத்தனை ஆகுது படுத்து தூங்க வேண்டியதுதானே அப்படின்னு ரித்திகா சொல்லவும், நீ படுத்து தூங்குறியா, நான் தூக்கம் வந்த பிறகு தூங்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, இவங்க கிட்ட இருந்து இப்போ அந்த பொருளை நம்ம வாங்கணும், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பொருளோட போகலைன்னா வர்மா அவ்வளோதான், ஏற்கனவே அவன் பல டென்ஷன்ல இருந்துட்டு இருக்கிறான், இப்போ இந்த பொருள் வேற இந்த வீட்டில் தான் இருக்குன்னு வேற நம்ம அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுது, இப்போ இவங்க கிட்ட இருந்து இதை வாங்கிட்டு போகலைன்னா அவ்வளோதான், இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலையே, எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கியே தீரணுமே, அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் போலீஸ்ன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நம்ம இவங்களை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு கபிலன் வந்து மும்முரமாக இறங்குறாங்க. அயலி சிவாவை தான் வந்து அவங்க அண்டர் கிரவுண்டு போலீஸ்னு கையும் களவுமா இவங்களை நம்ம பிடிச்சே தீரணும் அப்படின்னு கபிலன் ஒரு பக்கம் வந்து இறங்கியிருக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வந்து அவங்க அயலிட்ட வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவன் சும்மா இருக்க மாட்டான், கண்டிப்பா வந்து நம்ம தான் போலீஸ்ன்னு அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சுது, அதனால நம்மளை கையங்கோலமா பிடிக்கிறதுக்காக அவன் ஏதாவது முயற்சி பண்ணுவான், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், அது மட்டும் கிடையாது, இந்த பொருளையும் நம்ம சேர்க்க வேண்டிய இடத்துல நம்ம சேர்த்துடணும், இல்லைன்னா வந்து கபிலன் இந்த பொருளை வந்து எப்படியாவது எடுத்து பரமா கிட்ட கொண்டு கொடுக்கறதுக்காக அவன் எந்த வழியிலையாவது திரும்பவும் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இவங்க எல்லாரையும் நம்ம ஆதாரத்தை நம்ம பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா இந்திராணியை தான் காட்டுறாங்க. அப்போ இந்திராணி வந்து பாவை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க இந்திராணி கிட்ட, அப்பாவுக்கு வந்து நாளைக்கு இந்த மாதிரிக்கு அவார்டு கொடுக்குறாங்களா, நம்ம போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு பாவே, அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ பாவை வந்து ரொம்ப சோகத்தோட உட்காந்துருக்குறாங்க. அப்போ அயலி சிவா அவங்க வராங்க. அப்போ பாவிட்ட கேட்குறாங்க, என்ன பாவி என்ன காலையிலேருந்து சோகமாக இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்பாவுக்கு அவார்டு கொடுக்குறாங்களா, அங்கே போகணும், எனக்கு போகணும்னு சொல்லி ஆசையாக இருக்குது, ஆனால் அம்மா கூப்பிட்டாதான் வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து அவங்க அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உனக்கு கண்டிப்பாக போய் ஆகணும்ல அப்படிங்கும்போது, ஆமாம் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு பாவே சொல்லவும், சரி நீ கவலைப்படாத, நான் வந்து உங்களை ரெண்டு பேரையும் நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கவும், அது எப்படி முடியும், அம்மா தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அப்புறமா எப்படி போக முடியும் அப்படிங்கவும், நீ எதுக்காக கவலைப்படுற, உங்க ரெண்டு பேரையும் அந்த இடத்துக்கு போக வைக்க வேண்டியது கூட்டிட்டு போக வேண்டியது என்னுடைய வேலை, நம்ம ஏதாவது ஒரு திட்டத்தை போடலாமா அம்மாவை அங்கே அழைச்சிட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லவும், உடனே பாவையும் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற அயலி, எப்படி வந்து இந்திராணி அக்காவை நம்ம கூட்டிட்டு போக முடியும், இந்திராணி அக்காவுக்கு தான் அப்படி சொன்னாலே கோபம் வந்துரும் அப்படிங்கவும், அவங்க கிட்ட நம்ம வந்து பொய் சொல்லி கூட்டிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. என்னது பொய் சொல்லி கூட்டிட்டு போகிறதா, அவ்வளவுதான் நம்மளை வந்து தொலைச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்க சிவா, எதுக்காக நீங்க கவலைப்படுறீங்க, அவங்ககிட்ட என்ன பொய் சொன்னா அவங்க வருவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி சொல்லி நம்ம கூட்டிட்டு போயிடலாம், அதுக்கு பிறகு பாவை பார்த்துக்கிடுவா அப்படிங்கவும், நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா அக்காவை நினைச்சாதான் எனக்கு வந்து பயமா இருக்குது, நம்ம பொய் சொல்லி அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா என்ன நடக்குமோ தெரியல அப்படிங்கும்போது, பாவை எதுக்காக இருக்கிறா, பாவையை வச்சு நம்ம அதெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து அவங்க செலினோட ஃபங்க்ஷனுக்கு போறதுக்காக இந்திராணியும் பாவையும் கூட்டிட்டு போறதுக்கு அயலி என்ன திட்டம் போடுறாங்க, அதே மாதிரிக்கு அவங்க கபிலன்ட்ட இருந்து சாமி சிலையை எப்படியாவது வந்து அவங்க எடுக்கிறதுக்காக வருவாங்க, அதை தடுக்கிறதுக்காகவும் அயலி என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம்.